இன்றைய காலச்சூழல்ல பெண்கள் தங்களுடைய தேவைகளுக்காகவும் தன்னுடைய குடும்ப தேவைகளுக்காகவும் வெளியில போக வேண்டியது அத்தியாவசியம் ஆயிடுச்சு. அதை நம்ம குற்றம்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி வெளியே செல்ல வேண்டிய நிர்பந்தம் உள்ள அந்த பெண்களுக்கு தவறான நடத்தையுள்ள ஆண்கள் மனதளவில் அந்த பெண்களுக்கு சிரமத்தையும் வலியையும் வேதனையும் தர மாதிரி நடந்துக்கிறது இன்னைக்கு சமூகத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். எத்தனையோ செய்திகள்லையும் வந்துட்டு இருக்குது, ஈவ்டீசிங் செய்யறது நம்ம பார்த்துட்டு தான் இருந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு பெண் வெளியில வராங்கன்னு சொன்னா அந்த பெண் தன்னுடைய தேவைகளுக்காக சுதந்திரமா வந்து அவங்களுடைய தேவையை நிறைவேற்றி போறதுக்கு ஆண்கள் பாதுகாப்பா தான் இருக்கணும், அவர்களுக்கு இடையூறா இருக்கக்கூடாது. ஆனாலும் சில துர் நடத்தையுள்ள ஆண்கள் அந்த பெண்களை உரசுவதன் மூலமாக அந்த பெண்ணுக்கு மனதளவுல பெரிய ஒரு எரிச்சலும் ஒரு வேதனையும் ஏற்படும். சில பெண்கள் வெளியே கூட சொல்லிக்க முடியாம இருப்பாங்க. அப்ப அந்த ஒரு சிரமத்தை அந்த பெண்ணுக்கு தரக்கூடாதுன்னு இஸ்லாம் வன்மையா கண்டிக்குது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அந்நிய பெண் மேல நீ உரசுறதை விட பன்றியின் மீது உரசுவது மேலானதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அந்த பெண்ணை தாழ்த்தி சொல்லல, அதாவது எந்த சூழ்நிலையும் பெண் அங்க என்ன பண்ணல, தாழ்த்தி சொல்லல, மாறாக அந்த பெண்ணுக்கு நீ வேதனை தர இல்லையா, அந்த ஆண் வேதனை தரான் இல்லையா அந்த பெண் மேல உரசி, ஏன் எந்த ஒரு பெண்ணும் அந்நிய ஆண் உரசுவதை விரும்ப மாட்டாங்க. அப்ப நீ அந்த மாதிரி அந்த பெண் மேல நீ உரசி வேணும்னே அந்த மாதிரி சீண்டுனேன்னு சொன்னா அந்த பெண்ணுக்கு எரிச்சலும் மன வேதனை ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த வேதனையை அந்த பெண்ணுக்கு தருவதை விட, ஓ நீசனே, நீ என்ன, நீ பன்றியின் மேல கூட போய் உரசிக்கோ, அது உனக்கு மேலானதா இருக்கும். இந்த உயர்ந்த நற்குணமுள்ள நன்னடத்தையுள்ள அந்த பெண்களுடைய விஷயத்துல நீ என்ன பண்ணாத, இப்படி உரசி அவங்களுக்கு சிரமத்தை தராதுன்னு இஸ்லாம் சொல்லுது.